வணக்கம் நண்பர்களே. ஒரு நண்பர் ஒரு டவுட்டு கேட்டிருந்தாரு. 2.1 AMPLIFIER தான் நாங்கள் வச்சுருக்கோம், அதை வந்து 5.1 ஆம்பிளிஃபயராக நாங்கள் எப்படி மாற்றுறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். 2.1 AMPLIFIER அப்படின்னா ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ரைட்டு ரெண்டு ஆடியோவும், அது இல்லாமல் சப்பு போகிற ஆடியோவும் மொத்தம் 3 ஆடியோ போர்டு இருக்கும் 2.1 ஆம்பிளிஃபயரில். இதை வந்து 5.1 ஆம்பிளிஃபயரை மாற்றுறதுக்கு என்ன செய்யணும்னா, ஒரு 2.1 AMPLIFIER எப்படி இருக்கும்னா, ஆடியோ போர்டு மொத்தம் 3 போர்டு இருக்கும். இது வந்து ஒரு ஆடியோ வந்து ஸ்டீரியோவாக இருக்கலாம், இன்னொரு ஆடியோ மோனோவாக இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம். இப்போ 3 போர்டு இருக்குது, 1 2 3 போர்டு இருக்குது. அது இல்லாமல் ஒரு பேஸ் ட்ரிபிள் போர்டு இருக்கும், சரிங்களா? அது இல்லாமல் ஒரு சப்வூஃபர் ஃப்ரீ இருக்கும். இப்போ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த பிடி போர்டிலேருந்து இப்போ இந்த உதாரணத்துக்கு இது லெஃப்ட்டு ரைட்டு, இது சப்வூஃபர் அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஆடியோ போர்டை. இப்போ என்ன செஞ்சுருப்பாங்கன்னா, இந்த பிடி போர்டிலேருந்து லெஃப்ட்டுக்கும் ரைட்டுக்கும் ஒரு பிடி போர்டோட அவுட்டு, ரைட்டுங்களா? அவுட் எடுத்து இந்த ரெண்டு ஆடியோ போர்டில் கொடுத்துருப்பாங்க. சப்வூஃபர் ஃப்ரீயோட அவுட் எடுத்து இந்த சப்வூஃபரோட ஆடியோ போர்டில் கொடுத்துருப்பாங்க. இது அவுட்டு. இப்போ 2.1 இப்படி தான் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, எக்ஸ்ட்ரா இதே மாதிரி ஒரு 3 ஆடியோ போர்டு, ரைட்டுங்களா? இந்த ஆடியோ போர்டை பொறுத்தளவுக்கு உங்கள் சைஸ் தான். நீங்கள் ஏற்கனவே என்ன ஆடியோ போர்டு போட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஸ்பீக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆடியோ போர்டு செலக்ட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, எக்ஸ்ட்ரா 5.1 கன்வெர்ட் பண்ணுறதுக்கு என்ன தேவைன்னா, இதே மாதிரி 3 ஆடியோ போர்டு, 1 2 3, 3 ஆடியோ போர்டு. இப்போ எக்ஸ்ட்ரா என்ன தேவைன்னா 3 ஆடியோ போர்டு வச்சிட்டோம். அது இல்லாமல் ஒரு சரவுண்டு சென்ட்ரு சேர்ந்த மாதிரி ஒரு ஃப்ரீ போர்டு வேணும். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா சரவுண்ட் 2 அவுட் இருக்கும், சென்ட்ரு ஒரு அவுட் இருக்கும். இது சரவுண்டு, இது சென்டர். உதாரணத்துக்கு எந்த போர்டுனா மார்க்கெட்டில் நிறையா போர்டு கிடைக்குது, இருந்தாலும் இந்த மாதிரி போர்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இது வந்து அல்ட்ரா டிஜிட்டலில் இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்புட்டு ஸ்டீரியோ, அவுட்புட் பார்த்தீங்கன்னா இங்கே சரவுண்டு 2 அவுட்டு வந்துடும், இங்கே சென்டர் அவுட்டு வரும். சென்டர் வந்து வாய்ஸ் வர்றது. இது வந்து டியூல் பவர் சப்ளைல வேலை செய்கிறது. இது மாதிரி நிறைய கம்பெனியில் கிடைக்குது. அது மாதிரி போர்டு ஒன்று வச்சுக்கணும். இப்போ சரவுண்டில் 2 அவுட் இருக்குல்ல, அதை எடுத்து இந்த ஆடியோ போர்டில் இன்புட்டில் கொடுத்துடணும். இது சரவுண்ட் அவுட்டு, ரைட்டுங்களா? அடுத்து சென்டர்லேருந்து வர்றதை இந்த ஆடியோ போர்டில் கொடுத்துடணும். நான் இது கொடுத்துருங்கன்னு சொல்லும்போது இந்த இடத்துல எல்லாத்துலேயுமே ஒரு வால்யூம் கண்ட்ரோல் யூஸ் பண்ணிக்கணும். மேனுவல் இல்லை எல்லாமே இதான், அப்படி தான். இந்த அவுட்புட் நான் டேரெக்டாக காட்டியிருக்கேன், ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு வால்யூம் கண்ட்ரோல் யூஸ் பண்ணிக்கணும், ரைட்டுங்களா? அந்த வால்யூம் கண்ட்ரோல் பொறுத்தளவுக்கு 100K use பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. சரி, இப்போ இப்போ 2.1 ஆம்பிளிஃபையருக்கு சப்வூஃபர் பிரியும், பிடி போர்டும், அது இல்லாமல் 3 ஆடியோ போர்டு இருக்கும். இதுக்கு லைன் நம்ம கொடுத்தாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா என்ன செய்ய போகிறோம்னா 3 ஆடியோ போர்டு ப்ளஸ்ஸு சரவுண்டு சென்ட்ரு வர மாதிரி ஒரு ஃப்ரீ போர்டு அதை யூஸ் பண்ணிட்டோம். இப்போ 5.1 கன்வெர்ட் பண்ணியாச்சு. இப்போ என்ன செய்யணும்னா இன்புட் இருக்குது பாருங்கள். இன்புட் என்ன? ஸ்டீரியோ. இது கிரவுண்டு, இது லெஃப்ட்டு, இது ரைட்டு. இந்த இன்புட் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சப்வூஃபர்லேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி 2 இன்புட் இருக்கும் ஸ்டீரியோ. பிடி போர்ட்லேயும் 2 இன்புட் இருக்கும். அதேமாதிரி இந்த சரவுண்ட் போர்ட்லேயும் 2 இன்புட் இருக்கும். இது சென்டர் வந்து கிரவுண்டு, அதேமாதிரி இது சென்டர் கிரவுண்டு. இந்த இன்புட் சிக்னல் கொடுக்குறோம் பார்த்தீங்களா ஸ்டீரியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சப்வூஃபர் ஃப்ரீயாக இருந்தாலும் பிடி போர்டாக இருந்தாலும் சரவுண்ட் போர்டாக இருந்தாலும் எல்லாமே பேரல் பண்ணிடணும். இப்போ இதில் வந்து இங்கே அப்போ அதே மாதிரி இங்கே இது வந்து ஜாயிண்ட் கிடையாது, இணைச்சிட்டோமா. அதே மாதிரி சப்வூஃபர் ஃப்ரீயோட இன்புட்டையும் அதே மாதிரி இது பிடி போர்டோட இன்புட்லேயும் இணைச்சிடணும். இது சப்வூஃபர் ஃப்ரீயோட இன்புட்லேயே 2 இன்புட்னு சொன்னில, அதையும் இந்த பிடி போர்டோட இணைச்சிடணும். இப்போ டோட்டல் இன்புட்டை நம்ம இங்கே இருக்குல்ல, இதை இங்கே கொண்டு வந்து இணைச்சிடணும். இது இந்த வளைச்சி வளைச்சி விட்டால் ஜாயிண்ட் இல்லைன்னு அர்த்தம். நான் ரஃபாக தான் போடுறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Subwoofer free, bass treble board, surround board எல்லாத்தையும் இன்புட்டை வந்து பேரலாக இணைச்சிடணும். இன்புட் வந்து ஸ்டீரியோவாக. இப்போ இணைச்சிட்டோம்னா அவுட்புட்டில் நம்ம வால்யூம் கண்ட்ரோல் போட்டு நம்ம ஆடியோ போர்டுக்கு யூஸ் பண்ணும்போது சப்வூஃபர் ஃப்ரீயோட அவுட்டு தனியாக பிரிஞ்சிடும், பேஸ் ட்ரிபிள் தனியாக பிரியும், சரவுண்டு சென்டர் தனித்தனியாக பிரிஞ்சிடும். இது வந்து மேனுவல் ஆம்பிளிஃபையருக்கு. இப்போ இதில் வந்து இப்போ நம்ம ஒரு ஸ்டீரியோ இன்புட் கொடுக்குறோம்னா அது வந்து 5.1 வேலை செய்யும். இது வந்து ஒரு ப்ரொலாஜிக் மாதிரி வேலை செய்யும். ஆனால் ஒரிஜினல் 5.1 டால்பி டிஜிட்டல் டிடிஎஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த 2.1 5.1 மாற்றணும்னா அதுக்கு வேறு மெத்தேடு, அது உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியலைன்னா கொஞ்சம் கிட்ட காமிக்கிறேன். இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இன்புட்டை மட்டும் எல்லாமே பேரல் பண்ணிடணும். அதாவது free board, subwoofer board, PT board, surround board, centre எல்லாத்துக்கும் இன்புட்டை பேரல் பண்ணிவிட்டு அவுட்புட்டை மட்டும் அந்தந்த ஆடியோ போர்டில் தனித்தனியாக பிரிச்சிடணும். எல்லாத்துலேயுமே வால்யூம் கண்ட்ரோல் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இந்த இன்புட்டை கொடுக்குற பார்த்தீங்களா, இந்த இன்புட்டு வந்து நம்ம செலக்டர் சுவிட்சு நம்ம யூஸ் பண்ணோம்ல, உதாரணத்துக்கு இஎஸ்பி போர்டு, ஒரு ஆக்ஸு இன்புட்டு இந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணோம்ல, அதுலேருந்து வர்ற அவுட்டு தான் இந்த இன்புட்டு. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.